கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் ஏழாவது அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல் நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள். வசனம் சொல்லுகிறது பாருங்கள், தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல். இன்னைக்கு நிறைய விஷயங்களில் தீர்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. இந்த தீர்ப்புகள் எல்லாம் எதன் அடிப்படையிலே கொடுக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோற்றத்தின் அடிப்படையில். தோற்றம் என்றால் என்ன? நாம் யாருக்கு விரோதமாக நான் தீர்ப்பு சொல்ல போகிறேனோ அவர்களுடைய அதிகாரம் என்ன, அவர்களுடைய அந்தஸ்து என்ன, அவர்களுடைய பண பலம் என்ன. ஒருவேளை நம்ம இவங்களுக்கு எதிராக நம்ம தீர்ப்பு சொல்லிவிட்டால் நமக்கு வரக்கூடிய பின் விளைவு கொஞ்சம் மோசமாக இருக்குமே, சாதகமாக சொல்லிவிட்டால் வருமானங்கள் கூட பெருகுமே என்றெல்லாம் எண்ணி தீர்ப்பு சொல்லுகிற மக்கள் இருக்கின்றார்கள். எனக்கு சில போதகர்களை கூட தெரியும். அவர்கள் எல்லாருமே திருச்சபையிலே இவர்கள் துன்மார்க்கர் தான் என்று தெரிந்திருந்தாலும் அவர்களுக்கு சாதகமாக பேசுகிற மக்கள். சில பேராயர்களை தெரியும். துன்மார்க்கர்களை தங்களுக்கு பக்கத்திலேயே வைத்துக்கொண்டு காரியங்களை செய்கின்றவர்கள். நியாயம் என்பது தோற்றத்தின்படி அல்ல, நீதியின்படி. இந்த நீதி என்பது வேத வசனத்தின்படி இருக்க வேண்டும் என்பதுதான் மிக மிக முக்கியமான ஒரு காரியம். அந்த நீதியான சில காரியங்களை நாம் செய்ய முற்படும் பொழுது சிலருடைய பகை நமக்கு வரலாம், சிலருடைய துன்புறுத்தல்கள் நமக்கு வரலாம், மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் நமக்கு வரலாம். பரவாயில்ல, ஆண்டவர் உங்களை கவனிக்கிறார். உங்களுக்கு கொடுத்திருக்கிற திராணிகளை நீங்கள் தோற்றத்தின்படி அல்ல, நீதியின்படி செய்வதற்குரிய கிருபைகளை ஆண்டவர் உங்களுக்கு தந்தருளும்படியாக நீங்கள் ஜெபித்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்று. எனக்கு அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை ஆண்டவர் உங்களுக்கு தந்தருள நீங்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபியுங்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் விரும்புகிறபடி தீர்ப்பு செய்யவும் நாம் தீர்ப்பை பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டுவார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, தோற்றத்தின்படி அல்ல, நீதியின்படியே நாங்கள் தீர்ப்பு வழங்கக்கூடியவர்களாய் எங்களை மாற்றி அருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.